ஆபரேஷன் சிந்தூரில் பார்த்தோம், மேட் இன் இந்தியா எத்தனை சிறப்போடு செயல்பட்டது என்பதை. எதிரிகளுக்கு தெரியக்கூட வரவில்லை இது என்ன மாதிரியான ஆயுதம் என்று, இது எந்த மாதிரியான வல்லமை என்று, நொடிப்பொழுதில் அவர்களை அழித்து விட்டதே என்று. சிந்தியுங்கள். நாம் தற்சார்புடையவர்களாக இல்லாதிருந்தால் இந்த ஆபரேஷன் சிந்தூரை இத்தனை விரைவாக முடித்திருக்க முடியுமா என்ன? யார் சப்ளை அளிப்பார்களோ அளிக்க மாட்டார்களோ, உடனடியாக பொருள் வந்து சேருமா சேராதா என்ற கவலை அளித்திருக்கும். ஆனால் நம்மிடமோ மேட் இன் இந்தியாவின் சக்தி, அதன் வல்லமை நம்முடைய ராணுவத்தின் கைகளிலே இருந்தது. ஆகையினாலே கவலையே இல்லாமல், தடையே இல்லாமல், எந்தவித சங்கடமும் இல்லாமல் நம்முடைய ராணுவம் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தியது. கடந்த 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து பாதுகாப்புத் துறையிலே தற்சார்பு நிலையை ஒரு லட்சியமாக கொண்டு நாம் செயல்பட்டு வருகின்றோம். அதன் பலனை இன்று பார்க்கிறோம். நண்பர்களே, மேலும் ஒரு விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இதை யாராலும் மறுக்க முடியாது. 21ஆம் நூற்றாண்டு தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் நூற்றாண்டாகும். எப்போது தொழில்நுட்பத்தால் இயக்கப்படுகிறதோ, வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தால் அது சான்றாக விளங்கும். எந்த நாடுகளெல்லாம் தொழில்நுட்பத்தில் வல்லவர்களாக இருந்தார்களோ அந்த நாடுகள் வளர்ச்சியின் சிகரங்களை எட்டினார்கள், உச்சங்களை தொட்டார்கள். பொருளாதார சக்தி புதிய எல்லையை அடைந்தது. தொழில்நுட்பத்தின் பல்வேறு நிலைகளை பேசும்போது நான் குறை கடத்திகள் பற்றி உங்கள் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். சுருக்கமாக கூறுகிறேன். நான் இங்கே செங்கோட்டையிலிருந்து எந்த ஒரு அரசியல் பற்றியோ ஆட்சியை பற்றியோ விமர்சிக்க நினைக்கவில்லை, விமர்சிக்கவும் விரும்பவில்லை. ஆனால் தேசத்தின் இளைய தலைமுறையினருக்கு தகவல்கள் தெரிவது மிகவும் அவசியமானது. நம்முடைய தேசத்திலே 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக குறை கடத்திகள் தொடர்பாக கோப்புகள் எழுதப்பட்டன. 50-60 ஆண்டுகள் முன்பாக கோப்புகள், தொழிற்சாலைகள் தொடங்க சிந்திக்கப்பட்டது.
இளைஞர்களே, நீங்கள் உண்மையை தெரிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். இன்று எந்த குறை கடத்திகள் உலகின் சக்தியாக ஆகியிருக்கின்றனவோ, 50-60 ஆண்டுகள் முன்பாக அந்த சிந்தனை உலகின் சக்தியாக ஆகியிருக்கிறதோ அந்த கோப்புகள் தேங்கி போயின, தடைப்பட்டன, திசை மாறி போயின. குறை கடத்திகள் பற்றிய எண்ணமே குழி தோண்டி புதைக்கப்பட்டது. 50-60 ஆண்டுகள் தொலைத்து விட்டோம். நமக்கு பின்னாலே பல தேசங்கள் குறைகடத்திகளின் மீது வல்லமை அடைந்தார்கள். உலகில் தங்களுடைய வல்லமையை நிறுவினார்கள் அவர்கள். நண்பர்களே, இன்று அந்த சுமையிலிருந்து நாம் விடுபட்டு துரிதகதியிலே குறைகடத்திகள் விஷயத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். 6 பல்வேறு குறைகடத்தி அலகுகள் உருவாக்கம் பெற்று வருகின்றன. 4 புதிய அலகுகளுக்கு நாம் ஏற்கனவே பச்சை கொடி காட்டிவிட்டோம், அனுமதித்து விட்டோம். எனதருமை நாட்டு மக்களே, குறிப்பாக இளைஞர்களே, மேலும் உலகெங்கிலும் பாரதத்தின் தொழில்நுட்ப வல்லமையை தெரிந்தவர்களுக்கும் ஒன்று கூறுகிறேன். இந்த ஆண்டின் இறுதிக்குள்ளாக மேட் இன் இந்தியா, இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட, பாரதத்திலே தயாரிக்கப்பட்ட, பாரத மக்களால் உருவாக்கப்பட்ட மேட் இன் இந்தியா சிப்ஸ் சந்தையிலே வந்துவிடும். நான் இன்னொரு எடுத்துக்காட்டை அளிக்க விரும்புகிறேன். எரிசக்தி துறையை பாருங்கள். நாம் அனைவரும் நன்கறிவோம். அதாவது நாம் எரிசக்திக்காக பல நாடுகளை சார்ந்திருக்கிறோம். பெட்ரோல் ஆகட்டும், டீசல் ஆகட்டும், எரிவாயுவாகட்டும், பல லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்து தருவிக்க வேண்டியிருக்கிறது. நாம் இந்த விஷயத்தில் தேசத்தை தற்சார்புடையதாக ஆக்க வேண்டும். எரிசக்தியில் தேசத்தை தற்சார்புடையதாக ஆக்குவது முக்கியமானது. நாம் சவாலை ஏற்றிருக்கிறோம். மேலும் 11 ஆண்டுகளிலே சூரிய சக்தி 30 மடங்கு அதிகரித்து விட்டது. நாம் புதிய புதிய அணைகளை கட்டுகிறோம். இதனால் புனல் மின்சாரம் விரிவடையும். நமக்கும் மாசில்லா எரிசக்தி கிடைக்கும். பாரதம் மிஷன் பசும் ஹைட்ரஜன் தொடர்பாக இன்று ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை முதலீடு செய்து வருகிறது. எதிர்கால எரிசக்தியை கவனத்தில் கொண்டு, எரிசக்தி களத்தை கவனத்தில் கொண்டு பாரதம் அணுசக்தி ஆற்றலின் மீதும் அதிக முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அணுசக்தி ஆற்றலிலே 10 புதிய அணுசக்தி கொதிகலன்களில் விரைவாக பணிகள் நடக்கின்றன. 2047க்குள்ளாக, அப்போது நாம் வளர்ந்த பாரத இலக்கை தீர்மானித்திருக்கிறோம். அப்போது நாடு சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகளாகி இருக்கும். நாம் அணுசக்தி ஆற்றல் திறனிலே 10 மடங்கிற்கும் அதிகமாக உற்பத்தி செய்யும் இலக்கு விதித்து பயணித்து வருகிறோம்.